வணக்கம். இந்த வீடியோல ஐயப்ப சாமியுடைய அவதார நோக்கம் என்ன, அவர் இந்த உலகத்துக்கு என்ன மெசேஜை கொடுக்கறதுக்கு வந்தாரு அப்படிங்கிறத ஒத்த வார்த்தையில பார்க்க போறோம். அது என்னையா வார்த்தைன்னு சொல்லி கேட்டா தத்வமசி. இந்த தத்வமசிக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி தேடி பார்க்கணும்னா, ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு கடுமையா விரதம் இருந்து விடிய காலையில எந்திரிச்சு குளிச்சு பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிச்சு பீடி சிகரெட்டை விட்டு அத்தனையும் தாண்டி காடு மலையெல்லாம் கடந்து ஐயப்ப சாமியுடைய பதினெட்டு படிகளை ஏறி பார்க்கும்போது ஐயப்பனுடைய திருமுகத்தை நம்ம பார்க்க போறோம்னு ஒரு ஆனந்தத்துல ஏறுவோம். ஆனா நம்முடைய கண் முன்னால நிற்கக்கூடியது இந்த தத்வமசி அப்படிங்கிற வார்த்தை தான். இப்போ நம்ம போய் பார்க்கும்போது கோவில் முன்னால மலையாளத்திலையும் ஹிந்திலையும் இந்த தத்வமசி அப்படிங்கறத எழுதி வச்சிருக்காங்க. எந்த மொழியில எழுதியிருந்தா என்ன, ஐயப்ப சாமி தன்னை நாடி வரக்கூடிய தன்னுடைய பக்தர்களுடைய கண்ணுல அந்த வாசகம் படணும், அந்த விஷயத்தை தான் அவங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த முக்கியமான வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னால நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பழக்கப்பட்டு போன அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அகம் பிரம்மாஸ்மினா என்ன அர்த்தம்னு நம்மள பல பேருக்கு தெரியும். நான் கடவுள், நானே கடவுள், இதுதான் அகம் பிரம்மாஸ்மின்னு நம்முடைய உபனிஷதங்கள்ல சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அதே மாதிரியான ஒரு வார்த்தை தான் இந்த தத்வமசி. சரி, அப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளுமே அகம் பிரம்மாஸ்மி தத்வமசி இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே பொருள்படும்படியான வார்த்தைன்னு இருந்தா எதுக்காகயா இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சுக்கணும்? ஒன்னு அகம் பிரம்மாஸ்மின்னு மட்டும் இருந்திருக்கலாம், இல்லைன்னா தத்வமசின்னு மட்டும் இருந்திருக்கலாம். ஏன் இப்படி ரெண்டு வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லி கேட்டா, அகம் பிரம்மாஸ்மி நான் கடவுள், நான் தான் கடவுள், நானே கடவுள். இத வேதங்கள்ல புராணங்கள்ல சொன்னாங்கன்னு சொன்னா அதை நம்ம ஒத்துப்போம். அகோரிகள் யாராவது வந்து அகம் பிரம்மாஸ்மி நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா ஒத்துப்போம். ஆனா சமஸ்கிருதத்தை சுத்தமா விட்டுட்டு எந்த ஒரு நோக்கம் வேதம் புராணம் இது எதையுமே இன்டர்லிங்க் பண்ணாம, எப்பா நான் கடவுள்னு போய் நாலு பேர்கிட்ட சொன்னா அதை யாராவது ஏத்துப்பாங்களா, என்ன கிறுக்கு பையன் சொல்லிட மாட்டாங்களான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். கரெக்டான சந்தேகம் தான். ஆனா நான் கடவுள் அப்படின்னு போதிக்கப்பட்ட இந்த வார்த்தையானது அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. நமக்குள் இருக்கின்ற கடவுளை நாம் உணர்ந்து கொள்வதற்காக, நம்ம ஒரு கடவுள்னு நம்மளே நினைக்கணும், அதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் அகம் பிரம்மாஸ்மி. ஓ அப்படியா, அப்போ நான் கடவுள், நான் கடவுள், நான் கடவுள், இப்படி எத்தனை தடவை நான் சொல்லி பார்த்தாலும் என்னையே என்னால ஒரு கடவுளா ஒத்துக்க முடியலையப்பா. எவ்வளவு மைண்டை கண்ட்ரோல் பண்ணி சொல்லி பார்த்தாலும் என்னுடைய மனசே என்ன ஒரு கடவுளா ஏத்துக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னா அதுவும் கரெக்ட் தான். ஆனா உங்களால தான் ஏத்துக்க முடியல. உங்களை பெத்த உங்களுடைய அப்பா வந்து, மகனே இத்தனை காலமாக உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், பரம்பரை பரம்பரையாவே நம்ம தெய்வத்துடைய வம்சாவளியில வந்தவங்க, நான் ஒரு கடவுள் நீயும் ஒரு கடவுள்னு சொன்னா அப்போ என்ன நினைப்பீங்க?
அப்பாவே சொல்றாரு, ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு கொஞ்சம் உங்க மனசு யோசனை பண்ணும்ல. இதே உங்க அப்பா இல்லாம ஐயப்ப சாமி வந்து நீ தான் கடவுள் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு மெசேஜை இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்காக வந்தவர் தான் ஐயப்ப சாமி. ஐயப்ப சாமி உங்களை போல என்ன போல ஒரு சாதாரண மனுஷ உருவம் எடுத்து வந்து நம்ம கூடயே சகஜமாக வாழ்ந்து கடைசியாக தெய்வத்தோட அந்த தர்மசாஸ்தாவோட ஜோதியுடைய வடிவத்துல போய் கலந்து மனிதனாக உங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்த நானும் தெய்வமே, நீயும் தெய்வமே, நீயும் கடவுளே அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. அதனால அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள், நான் கடவுள் அப்படி சொல்றது நம்முடைய மனசால ஏத்துக்க முடியலன்னா ஐயப்ப சாமியே தத்வமசி, இவ்வளவு தூரம் காடு மலை கடந்து என்ன பார்க்க வந்திருக்கியே, நீதான்ப்பா நானு, நீயும் நானும் ஒண்ணு அப்படின்னு ஐயப்ப சாமி நமக்கு காட்டியிருக்காரு. அதனாலதான் சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய ஐயப்பமார்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் ஒரு சாமியாக பார்க்கறாங்க. அது பேச்சுக்கு மட்டும் அந்த விரதம் இருந்து மாலை போட்டு சாமியை பார்க்கிற வரைக்கும் நம்ம சாமியா இருப்போம், அதுக்கப்புறமா கீழே இறங்கி சாதாரண மனுஷன் ஆயிருவோம்னு நினைக்க கூடாது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சாமியை பார்த்து அவர் நமக்கு கொடுத்த அந்த பாடமே நீ தான்ப்பா சாமிங்கிறது. அப்போ மலையை விட்டு இறங்கிட்டு உடனே அதை மறந்துடுறதா? காலாகாலத்துக்கும் நம்மெல்லாம் ஐயப்ப சாமியுடைய ஒரு வடிவமாவே அம்சமாவே வாழுறோங்கிற நினப்புல வாழணும். அதே மாதிரியே நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் ஃபீல் பண்ண வைக்கணும். இந்த ஒரு பெரிய தத்துவத்தை ஏன் ஐயப்ப சாமியும் உபனிஷதங்களும் வேதங்களும் நமக்கு சொல்லணும்னு கேட்டா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் அவனையே அவன் கடவுளாக நினைச்சுக்கிட்டா நம்ம எல்லாருமே அடுத்தவனுக்கு தீங்கு செய்யறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இன்னும் உண்மையை சொன்னா நம்மெல்லாம் கடவுள்னு நினைக்கிறோம், அதை பத்தின நமக்கு அறிவு வருது, புரிதல் வருது, அதெல்லாம் ரெண்டாவது வச்சிருவோம். உங்க தம்பியோ உங்க அண்ணனோ உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ யாராவது உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டாலோ அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதை மன்னிச்சிருவீங்க, அவங்க மேல வன்முறையை காட்ட மாட்டீங்க. அப்படி பார்த்தா நம்ம எல்லாருமே பிரம்மனுடைய படைப்புல இருந்து தான் வந்திருக்கோம். அப்ப நம்ம எல்லாருமே பிரம்மனோடு தொடர்பு பட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கோம். பிரம்மனிடமிருந்து பிறந்து வந்த நம்ம எல்லாருமே தெய்வ பிறவிகள் தான். நம்ம எல்லாருடைய ஆன்மாவும் தெய்வங்கள் தான். இதை நம்ம மனசுக்குள்ள எடுத்துக்கிறணும். நம்ம புராணங்களை திருப்பி பார்த்தோம்னா ஐயப்ப சாமி மட்டும் கிடையாது, இந்த பூலோகத்துல நம்மளை போலவே மானிட அவதாரம் எடுத்து வந்த சாமிகள் எல்லாம் கடைசியாக பரம்பொருளோட போய் சேரும்போது இங்கே மனிதராக இருந்ததே ஒரு தெய்வம்னு நமக்கு காட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதனால இப்படி சாதாரண மனுஷன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கமே, நம்ம ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவும் கடவுள் தான் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்னமுமே என்ன சொல்லி பார்த்தாலும் நம்ம எப்படியெல்லாம் வாழ்றோம், எப்படியெல்லாம் வஞ்சங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்கு, நம்மளுடைய சிந்தனைகள்லாம் எப்படியெல்லாம் இருக்கு, நம்ம எப்படியா கடவுளா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த சந்தேகம் இன்னும் உங்க மனசுக்குள்ள வந்துச்சுன்னா, அதனாலதான் இந்த தத்வமசி, அகம் பிரம்மாஸ்மி, இந்த மகா பெரிய தத்துவத்தை நமக்கெல்லாம் சொல்லாம மிகப்பெரிய புராணங்களாக மிகப்பெரிய வேதங்களாக நம்முடைய இந்து சமயம் நமக்கு போதிக்குது. இப்படிப்பட்ட வேதங்கள் எல்லாம் இப்படி சொல்லக்கூடிய இந்த எசன்ஸை, இந்த முக்கியமான சார, நம்ம தான் கடவுள் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை சொல்லாம சொல்லி மறைபொருளாக நம்முடைய மறையில வேதத்துல சொல்லி வச்சுட்டு போயிருச்சு. அதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் படிச்சு புரிஞ்சு படிப்படியா அந்த நிலைக்கு வரும்போது நம்ம எல்லாருடைய மனசும் இந்த தத்துவத்தை ஈஸியா ஏத்துக்கும். டப்புன்னு எடுத்துட்டு வந்து சாரை புழிஞ்சு கொடுத்தோம்னா இம்பிட்டு தானா, இதுல டேஸ்ட் அவ்வளவுதானான்னு சொல்லி தோணும். அதை நம்மளால ஏத்துக்கவும் முடியாது. ஆனால் எல்லாராலும் வேதங்களையும் புராணங்களையும் படிக்க முடியாது, எல்லாராலையும் எல்லாத்தையும் கத்துக்க முடியாது. அதனால ஐயப்ப சாமியை நம்புறியா? ஒத்த வார்த்தை தத்வமசி, நீயும் கடவுள்தான், நீயும் பரம்பொருள் தான், நீயும் அதுவேதான், நீயும் நானேதான். இந்த ஒத்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு ஐயப்ப சாமியுடைய வழியை பிடிச்சி நடப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவில்கள், உங்களுக்கு பிடிச்ச குலசாமிகளை பத்தி வீடியோக்கள் போறதுக்கு இதே வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.